வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை, அடுக்கு மாடிங்க, ஃப்ளாட்டு FLAT, தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோரு, அடுக்குமாடி எண் வந்து G2, கட்டப்பட்ட பகுதி 585 சதுரடி, UDS 216 சதுரடி. முகவரி வந்து மனை எண் PLOT plot எண் 23, ராஜேஸ்வரி நகர், மாடம்பாக்கம், சென்னை. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 15,85,000 மட்டும். ஏல உயர்வு 30,000. ஏல தேதி 9 அக்டோபர் 2024, காலை 11லேருந்து மாலை 5 மணி வரை 10 நிமிட வரம்பற்ற தானியங்கி நீட்டிப்புடன். அதாவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் 4:59 கேட்டார்னா அதே ஆட்டோமேட்டிக்காக 10 நிமிஷம் அதில் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடும். திருப்பி அது 5:09க்கு போயிடும். திருப்பி யாராவது ஒருத்தர் கேட்டார்னா 5:19க்கு போயிடும். அப்படியே போய்கிட்டே இருக்கும். யாருமே கேட்கல அப்படின்னு 5 மணி வரைக்கும் யாருமே கேட்கல அப்படின்னா, 4:50 4:55 வரைக்கும் யாருமே கேட்கல அப்படின்னா அது என்ன வேணும்னா அப்படியே இருக்கும். நீ ஏலத்தை க்ளோஸ் பண்ணிடலாம். சாவி பேங்க்கில் இருக்குது. இந்த வங்கிக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு Union Bank of India, Elcanso building 9, Casa Major Road, Egmore, Chennai, pincode 600008. Union Bank of India, Elcanso building 9, Casa Major Road, Egmore, Chennai, pincode 600008. Bank mobile number வந்து 91 37 55 47 40, 91 37 55 47 40 அல்லது என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 81 22 41 4652, 81 22 41 46 52. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கெல்லாம் வந்துட்டுருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமோ நீங்கள் அந்த வீடியோவை என்ன செய்யலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.